இன்றைய திருப்பாவை பாசுரம் வந்து கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குல துந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்திடமும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இதற்கான என்னுடைய சிறிய விளக்கம் வந்து, Singing we go behind pets and cattle animals, no brainers we are, Ayarpadi village girls. We got you as our bird's greatest blessing. You have no blemish or fault like other earthling. Neither you nor we can break our bond. We don't know anything. We are just fond of you, O Govinda. And without this, we called other names. Please excuse and don't make us wait. Grant us drums. Sharanagati பாசுரம் இதுதான் என்றால் மிகையாகாது. கண்ணன் வந்து ஆண்டாள் நாச்சியாரை கேட்கிறான், சரி நீ என்னென்னமோ லிஸ்ட் போட்டு கேட்கிறியே, இது வேணும் அது வேணும், மோட்ச சாம்ராஜ்யம் பிறவிக்கு இறுதியில் வேணும், ஆம், தோடே செவிப்பூவே பாடகமே அணிகலன்கள் வளையல்கள் காதுது, அது தவிர வந்து சின்ன சின்ன முறம் என்ன, விசிறி என்ன, பூஜா வஸ்துக்கள் என்ன, யமுனை நதிக்கரையில் வந்து பூஜைக்கான இது என்னென்னமோ கேட்டுட்டே இருக்க. நீப்பா டெய்லி லிஸ்ட் போடுற, ஆ இதெல்லாம் நான் கொடுக்கணும்னா உனக்கு என்னென்ன இருக்கு சொல்லு சொல்லு, என்னோட நான் எக்ஸாம்ஸ் மாதிரி கேள்வி கேட்குறேன், உனக்கு என்ன இருக்குன்னு சொல்லு அப்படின்னு கேட்கிறார் எம்பெருமான். அப்போ வந்து நாச்சியார் சொல்றாங்க, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, உன்னை பிடிக்கும், அது தவிர எங்களுக்கு எங்களுக்குன்னு வேற ஒன்றும் இல்லை, ஆனாலும் நீ வந்து நாங்கள் கேட்கறத கொடுக்கணும், நீ மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற என்ன நாங்கள் பண்றது, எல்லாத்தையும் இருக்கிறவங்க கிட்ட தானே கேட்க முடியும், இல்லாதவங்க. சரி உன்னோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ் என்ன அதாவது சொல்லு. நாங்கள் வந்து கறவை, நாங்கள் அத்தனை மாடுகள் எருமை எல்லாத்து பின்னாடியும் போவோம், பாட்டு பாடுவோம், பால் கறப்போம், விளையாடுவோம், பாட்டு பாடுவோம், சாப்பிடுவோம், தூங்கிடுவோம், கானம் சேர்ந்து உண்போம், திரும்ப பாடுவோம், எழுந்துப்போம், ஜாலியாக போவோம், அப்புறம் வருவோம், சாப்பிடுவோம், தூங்கிடுவோம். இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். என்ன? ஆமாம், இதுதான் பண்ணுறோம்.
அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து பெண்கள் தான் நாங்க. எங்களுக்கு வந்து பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், ராஜயோகம் எதுவும் தெரியாது. நிச்சயமா அதெல்லாம் தெரியாது, புரியாது, எதுவும் கிடையாதுப்பா. ஆனா ஒண்ணு இருக்கு, பிறவி புண்ணியமா வந்து நீ வந்து எங்க குலத்துல பிறந்திருக்க, எங்களோட விளையாடிட்டு இருக்க டெய்லி. அது வந்து வேற யாருக்குப்பா கிடைக்கும்? அது அது வந்து ஸ்ட்ராங்கா அது மட்டும் வச்சுட்டு இருக்கோம். ஆம், குறையொன்றும் இல்லாத கோவிந்தா நீ, உனக்குன்னு வந்து எந்த குறையும் இல்லை, எந்த பிளமிஷும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா எங்களுக்குன்னு எந்த டேலண்ட்டும் இல்லை. அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து பெண்கள் தான் நாங்க. இப்படி சொல்றாங்க பாத்தீங்களா நாச்சியாரே, அதுதான் சரணாகதி. உனக்கும் எனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு, உறவே நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. இந்த பாண்டை வந்து யாராவது பிரிக்க முடியுமா? முடியவே முடியாது கோவிந்தா. அறியாத பிள்ளைகளும் நாங்க வந்து விஷயம் தெரியாம மத்தவாளை பார்த்துட்டு இவர் இது சொல்லியிருக்கார், அதை சொல்லியிருக்கார், சுகபிரம்மம் இதை சொல்லியிருக்கார், இவ பாகவத சொல்லியிருக்கா, ஆஹ் இங்க மெடிடேஷன் அது இதுன்னு மற்றதெல்லாம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு பார்த்துட்டு கூட நாராயணா, நாராயணமூர்த்தி, கேசவா, திரிவிக்ரமா, வாமனா, மாதவா, இது போல பல பேர்கள்லாம் கூட கூப்பிட்டு பார்த்துட்டோம். ஆனா என்ன, உங்களுக்கு உனக்கு வந்து அதெல்லாம் பிடிக்காது. எங்க கூட ஜாலியா நீ விளையாடிட்டு இருக்கல்ல டெய்லி, இந்த கோவிந்தா என்கிற திருநாமம் தான் வந்து உனக்கு பிடிக்கும் என்பது வந்து இன்னைக்கு தான் புரிஞ்சுது. ஹே கோவிந்தா, அறியாத பிள்ளைகள் நாங்க, சிறு பேர் மத்த பேர்லாம் சொல்லி போய் அழைச்சிட்டோம் பாரு உன்ன. நீ கோவிந்தா என்று கூப்பிட்டப்போ முதல்லயே நீ ஓடி வந்திருப்ப, என்ன என்ன கேட்கிறோமோ எல்லாம் கொடுத்துருப்ப தானே. உனக்கு பிடிச்ச பேர்ல கூப்பிடாம நாங்க பாட்டு மத்த பேர்ல அழைச்சிட்டோம்ப்பா, மன்னிச்சுடு. சீரி அருளாதே, அதுக்கெல்லாம் கோச்சுக்காத. இறைவா பறை கொடு, குட்டி குட்டி இன்ஸ்ட்ருமெண்ட் கொடு, நாங்க கேட்கும் மோட்ச சாம்ராஜ்யத்தை கொடு. ஹே கோவிந்தா, சரணமா உன்னையே பற்றி இருக்கோம், வேற எதுவுமே தெரியாத நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கோம். உன்னை நினைச்சு பாடுறோம், உன்னை நினைச்சு ட்ரெஸ் பண்றோம், உன்னை நினைச்சு உருகி போறோம். உன் மேல அன்பு இருக்கு, பிரேமை இருக்கு, காதல் இருக்கு, பக்தி இருக்கு. இது தவிர எங்ககிட்ட எதுவுமே இல்லை. ஹே கோவிந்தா, நாங்க கேட்பதை கொடுப்பாய் அப்பா என்று கெஞ்சும் சரணாகதி பாசுரம் இது. நாளை கொடுக்குறாரா, நாளைக்கு என்ன சொல்றாரு என்னன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.